பாண்டே வந்து சர்வேயோட முன்னோடி. அவங்க 1 2 சொல்கிறக்குள்ளே ஓடிடாப்புல. திருப்பி நிறுத்தி நிறுத்தி பாண்டே அடக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் 3 சொன்னோடனே அப்புறம் எப்படி இருக்கும்? நைட்டில் பூரா தூக்குனா கூட அந்த 400 போகும், அப்படியே 320. அண்ணாமலை யாத்திரை அப்படியே போகிற மாதிரி, அண்ணாமலை கை காட்டுற மாதிரி, அண்ணாமலை வந்து சட்டப்பேரவையில் முதல்வராக பதவி ஏற்க மாதிரி. ஜி வந்து இந்தியா முழுவதும் 400 இடங்களில் கூட்டணி வரப்போகுது, என்டிஏ கூட்டணி. ஜி வந்து 320 இடங்கள் ஜெயிக்க போகிறார் அப்படின்னு அனுப்பிடுவாங்க. கமான் ஸ்டார்ட் அப்படின்னோடனே அவன் எடுத்து கத்த கத்த கத்தன்னு எழுதுவான். ஜி 318 வருவார். இது ஒரு நோய் மாதிரி தான், பண நோய், மனநோயின்றது கேள்விப்பட்டிருக்கீங்க. பண நோய், பணம் வாங்கின பணத்துக்கு வந்த நோய். த்ரிஷால நயன்தாரான் தான் அந்த சர்வேல வச்சுக்காங்க. எப்படின்னா 44% 43% பாஜகவை ஆதரிக்கிறார்கள். ஆனால் மோடி இல்லை, மோடி யாரு 33 தான். அப்போ நாளைக்கு மோடியை தூக்கிட்டா கூட பாஜக தான் நாங்கள் சொன்னோம், 43 பேர் தான் ஆதரிச்சிருக்காங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஒரே சர்வேக்கள் மயமாக இருக்கிறது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சர்வே மயம்ங்கிற மாதிரி சேட்டலைட் மீடியாவில் ஆரம்பித்து யூடியூப்ல இருந்து
சர்வமும் சர்வேமயம். காசு கொட்டுதுங்க, காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. விளம்பரத்தையும் கொடுத்துட்றாங்க, அவங்களே ரிசல்ட்டையும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு வலிக்குது? நீங்கள் வெயிலில் போய் சர்வே எடுக்க போகிறீங்களா, இல்லை வந்து இது பண்ண போகிறீங்களா, இதில் வந்து
அலைஞ்சு கேள்வி ரெடி பண்ண கொஸ்டினரு.
இது கொஸ்டின் ரெடி பண்ண போகிறீங்களா, ஆளை பார்த்து கேட்க போகிறீங்களா? எதுவுமே கிடையாது. ஃபேக்ஸும் காசும் வரும், அக்கௌண்ட்டில் காசும். அது டிஜிட்டல் ஜி வந்துட்டாருன்னா டிஜிட்டலில் வந்துடுது. போய் கூட கட்சி ஆஃபீஸில் காசு வாங்கணும். அந்த காலத்தில் விளம்பரத்தை போட்டு தொங்கு வாங்கி போய் எம்எல்ஏ ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கள பிடிக்கவே முடியாது. போய் வாங்கி 6 மாதம் கழிச்சு தான் அந்த காப்பக்க விளம்பரத்துக்கு காசு தருவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. டிஜிட்டல் அனுப்பிடுங்க ஜி, ஃபேக்ஸில் அனுப்பிடுங்க ஜி. இன்னைக்கு சாயந்தரமே நாங்கள் டிவி இது டக்குன்னு ஒரு டிவி எடுத்து மாட்டுவாங்க, 2 பூச்சட்டி வைப்பாங்க. அவங்க பாட்டுக்கு விட்டு சர்வே பண்ண வேண்டியதானே. இதுலன்னா காசு வருது. அதே மாதிரி டிவிக்கு 2 பேர் ஆத்திரக்கு ரெகுலராக வச்சுருக்காங்க. ஆத்திரக்கு 2 பேர் வச்சு 2 பெரிய ஷர்ட்டு போட்டு ஸ்டுடியோ ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் முதலீடு. வந்தவுடனே டக்குன்னு அதே நம்பராக தான் இருக்கும். இந்த ஸ்டுடியோவில் ஆள் வேறு மாதிரி இருப்பான். ரிசல்ட்டு முன்ன 2 கூட போடுவான், அவன் 2 குறைச்சி போடுவான், அவ்வளோதான். போட்டு முடிச்சுடுவாங்க, காசு வருது. இதில் என்ன இருக்குது?
இதில் குறிப்பாக பாண்டே அவர்கள் எடுத்த ஒரு சர்வே, அவர் சொல்ல 2014லேருந்து நம்முடைய சர்வேவோட ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது 95% மேலே தான் இருந்திருக்கு அப்படின்னுட்டு.
பாண்டே தான் சர்வே கிங் ஆச்சே. ஆமாம், அப்படித்தான் இருக்குது. நம்மளாக போட்டுக்கிறது தானே. அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு நம்ம போடுறது தான். 95%க்கு மேலே இருக்குன்றது நம்ம தான் போட போகிறது. எவன் வந்து கேள்வி கேட்க போகிறான்? அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னே அவனுக்கும் தெரியாது.
நீ போன மாதம் என்ன
யூடியூப்பை கண்டுபிடிக்கவே முடியாது. மெயில் வேணால் போடலாம், மெயிலை பார்க்கவே மாட்டான். அவன் கழுவி கழுவி ஊற்றுவான். வேண்டாம், எல்லாம் மனுஷனா, என்ன சொன்னால் என்ன நடந்திருக்குன்னுலாம் போடுவாங்க. அதெல்லாம் வெளியே தெரியாது.
அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க 40 தொகுதிகள், 39 தொகுதியிலையும் 1997 பேர்.
40,000 பேர் எடுத்துப்பாரா? நீங்கள் 40 தொகுதியில் 8 கோடி பேர் இருக்காங்க, 4.5 கோடி வாக்காளர் இருக்கான்.
அந்த நம்பர் அவரே போடுறார் சார்.
4 கோடி வாக்காளருக்கு நான் 40,000ன்றதே கம்மியாக கேட்டேன், நீங்கள் 1991.
1997. அதில்
அப்போ தாங்க கரெக்ட். அது என்னென்ன லாஜிக்னா, 1997ல் தான் அவர் பத்திரிகை துறைக்கே உள்ளே நுழையிறாப்புல.
அப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சு? 97, 2007, 17,
27, 2017, இது ஒரு 37 வருஷம், 27 வருந்தது 50 வருஷம் வருது.
17 வந்தால் இந்த 27 வந்தால் தான் 30 வருஷம் ஆகுது. இப்போ 25 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் பத்திரிகை துறைக்கு வந்து.
27 வருஷம் வந்துருச்சு.
ஆமாம், ஆரம்பத்தில் வந்தாப்புல ஏரியா ரிப்போர்ட்டராக வந்து அவர் போய் சேலத்துலேருந்து அங்கேருந்து இங்கேருந்து அந்த நினைவுகளை நினைவுபடுத்துகிற மாதிரி 1997 பேர் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே தான் அவங்க போடுற கணக்கு தான்.
அதில் வேற ஒரு
ஏதாவது வித்தியாசமாக யோசிக்கணும்ல.
ஏன்னா அதை நான் ஏன் ரவுண்டு பண்ணுறேன்னு பலரும் கேட்பாங்க. பட் இது ரவுண்டு பண்ணுறது கிடையாது. செஃபாலஜி தெரிஞ்சவங்களுக்கு அதனுடைய அந்த நுணுக்கங்கள்லாம் தெரியும்.
அது என்ன செஃபாலஜினா எனக்கு தெரியும், எவனுக்கு தெரியும்னு எவனுக்குமே தெரியாது. யாருக்கு யார் தெரியும் அப்படின்னா, அது ஒரு கோர்ஸ் இருக்குது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில், அது படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ சர்வே அவனுக்கு மட்டும்தானே சொல்லணும், அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிற வேண்டியதானே. பாஜக அது தேர்தல் குழு கூட்டம் மாதிரி இவங்களாம் 4 செஃபாலஜி முடித்தவனை உட்காந்து அவனுக்கு மட்டும்தான் தெரியும்னா அதை எதுக்கு பொது வெளியில் சொல்லணும்? அவங்களே உட்காந்து பேசிக்கிற வேண்டியதானே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக அவங்க கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. எல்லாரும் இப்போ இந்த டிவி சேனலில் தான் திட்டுறாங்க, நீங்கள் பாஜகவுக்கு அதிமுகவோட அதிகம் கொடுத்துட்டீங்கன்னு. பட் அதுக்கு முன்னாடியே அதை கொடுத்து தொடங்கி வச்சவர் பாண்டே அவர்கள்ங்கிறது அதை பார்த்தா தான் தெரியுது.
அது ஏங்க ஃபேக்ஸ் ஒரே ஃபேக்ஸ் தானேங்க வரும். இப்போ டிவியில் ஒரு டிவியில் போட்டால், 2 டிவியில் போட்டால் ஏன் அவங்களோட நோக்கம் என்னன்னா அதிமுக காலி பண்ணணும், பாஜக ஜெயிச்சிரும்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டான், அதிமுகவுக்கு மேலே இருக்குன்னு சொல்லி வச்சிடுறது, வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காய் நகர்த்துறது.
ம்
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் வந்து ரெடிமேட் சட்டை எடுத்துறது. எக்ஸலாக இப்போ நீங்கள் லார்ஜா ஸ்மாலா அப்படின்லாம் கேட்டுகிட்டு இருக்க முடியாது. ஃபோன் எடுக்க மாட்டேன், யாருக்கா எடுத்து கொடுக்கணும்னா எக்ஸல் எடுத்துட்டோம்னா ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்ல. பெண்கள்லாம் சுடிதார் அப்படி தான் எடுப்பாங்க. எக்ஸல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, பிடிச்சி தைச்சுக்குவாங்க.
ம்
ஸ்மாலு லார்ஜுன்னு எடுத்து பத்தாம் போச்சுன்னா என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக போயிரும்ல. அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஏற்கனவே எக்ஸல் சுடிதார் மாதிரி அவங்க வந்து அங்கே அனுப்பிடுவாங்க. இவங்க அவங்க தகுந்த மாதிரி பிடிச்சி தைச்சிருவான், பிடிச்சி தைச்சி போட்டு திரிவாங்க. அந்த மாதிரி இவங்களா ஒரு செட்டப்பில் இவங்க ஒன்று சொல்லுவான். அவன் வந்து சொல்லுவான், ஜி வந்து இந்தியா முழுவதும் 400 இடங்களில் கூட்டணி வரப்போகுது, என்டிஏ கூட்டணி, ஜி வந்து 320 இடங்கள் ஜெயிக்க போகிறார் அப்படின்னு அனுப்பிடுவாங்க. கமான் ஸ்டார்ட் அப்படின்னோடனே அவன் எடுத்து கச்ச கச்ச கச்சன்னு எழுதுவான். ஜி 318 வருவார், இன்னொருத்தன் ஜி 315 வருவார்.
இவர் பாண்டே 350 ஷார்ட்.
ஆமாம், இப்போ பாண்டே வந்து கொஞ்சம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த இதில் சொல்லுவாங்களே வருங்கால ஜனாதிபதி வாழ்கின்ற ரேஞ்சுக்கு அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க்கை ரொம்ப கூறாண்டான்ற மாதிரி டப்புன்னு அப்படின்னா, ஏன்னா மனசாட்சி உறுத்தும்ல.
அமெரிக்க ஜனாதிபதி
மானாங்கண்ணியாக பணம் வாங்கியிருக்கோம் விளம்பரத்துக்கு. வாங்கும்போது நம்ம கொஞ்சம் கூட போட்டு பொங்கணும்ல, அந்த மாதிரி 250. இது அவங்க கொடுத்த லிமிட் தான் 350 எப்படியோ நீங்கள் போடு.
ப்ளஸ் ஆர் மைனஸ் அதில் 20 30.
அப்போ இது கீழே குறைஞ்சிடக்கூடாது. 320க்கு மேலே 22ன்னு போடு, 25ன்னு போடு, 50ன்னு போடு, உன் இஷ்டம். ஆனால் 320 கீழே வரும்னு காட்டிடக்கூடாது. தமிழ்நாட்டில் இப்படி காட்டணும் அப்படி காட்டணும், அவன் அவன் இஷ்டத்துக்கு காசை வாங்கிட்டு அடிச்சு விடுவான்.
ஏன்னா இதில் தாண்டி அதிமுக காரங்க தான் டென்ஷனாக என்ன பண்ணிட்டாங்க.
பாவங்க அவங்க செலவு பண்ணுறது இல்லை. எடப்பாடி என்ன பண்ணிட்டா அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் சாதாரணமாக சும்மா சொல்லியிருக்காங்க. எம்பி எலெக்ஷனை விடுங்க, அதில் ஜெயிச்சு இதை பண்ணி டெல்லியில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், இவங்களுக்கு தான் கையெழுத்து போட போகிறோம் பல சட்டங்களில். அவங்க எம்பி மாதிரி தானே, அவங்க கூட கொஞ்சம் முன்ன பின்ன 2 பேரும் லீவ் போட்டு வராமல் இருப்பாங்க, இவங்க கரெக்டாக போய் கையெழுத்து போட்டுருவாங்க. சரி போட போகிறோம், நம்ம எதுக்கு செலவு பண்ணிட்டு அப்படின்ட்டு இருந்தப்ப கட்சியை ஒளிஞ்சு போயிருன்ற நிலைமைக்கு வந்து அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துட்டா பிஜேபி. அப்போ ஏடிஎம்கே சீரியஸாக வேலை பார்க்க மாட்டாங்க, பெரிய ஆளை நிறுத்த மாட்டாங்க. நம்ம வந்து செலவு பண்ணி அடித்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடணுன்றது தான். அதுக்கு தகுந்த மாதிரி சர்வேக்கு ஸ்டார்ட்னு சொல்லிருக்காங்க. இந்த ஸ்கூல்ல எல்லாம் ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க, ஸ்டார்ட் சொல்கிறதுக்குள்ளே ஓடிட்டே இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி பாண்டே வரிசையாக 5 பிள்ளைங்களை நிற்க வைப்பாங்க. 1 2ன்னு ஒன்று ஓடிடும். ஏய் ஓடக்கூடாது, முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு. அந்த மாதிரி பாண்டே வந்து சர்வேயோட முன்னோடி. அவங்க 1 2 சொல்கிறதுக்குள்ளே ஓடிடாப்புல. திருப்பி நிறுத்தி நிறுத்தி பாண்டே அடக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் 3 சொன்னோடனே அப்புறம் எப்படி இருக்கும், வேகமாக முன்னாடி ஓடி 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஓடிடும். ஸோ அந்த மாதிரி பாண்டே சர்வேன்றது வந்து ஒரு பாண்டே வந்து சர்வேகளின் முன்னோடி.
அண்ணாமலையோட யாத்திரை மிகப்பெரிய அளவுக்கு மக்களிடம் சேர்ந்திருக்குன்னு இந்த சர்வேல முடிவு வந்திருக்கான்.
ஆமாம், அப்புறம் சேரலைன்னா வரும், வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, வண்டி 4 நாள் அங்கே நின்றுச்சு, அண்ணாமலை பாதி நாள் ஆளை காணோம், எங்கே யாத்திரை போனாங்கன்னே தெரியல, எங்கே எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தூரம் நடந்தாருன்னே தெரிலன்னு உண்மையாவா போட முடியும்?
ஏன்னா
யாத்திரை வெற்றி, அண்ணாமலை வெற்றி, அண்ணாமலை அடுத்த முதல்வர், பிரதமர் மோடி தான் அடுத்த பிரதமர், 400 இடங்கள் ஜெயிப்பாங்க. இதுதான் வேத மந்திரமாக நைட்டை ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாண்டே. நைட்டில் பூரா தூக்குனா கூட அந்த 400 போகும், அப்படியே 320 அண்ணாமலை யாத்திரை அப்படியே போகிற மாதிரி, அண்ணாமலை கை காட்டுற மாதிரி, அண்ணாமலை வந்து சட்டப்பேரவையில் முதல்வராக பதவி ஏற்க மாதிரி, I am Annamalai son of இதுன்னு சொல்லி ஆமாம் நான் அப்படின்ட்டு பதவி ஏற்கிற மாதிரி இப்படி காட்சியெல்லாம் ஓடும்.
கு அண்ணாமலை எனும் நான்
இது ஒரு நோய் மாதிரி தான், பண நோய், மனநோயின்றது கேள்விப்பட்டிருக்கீங்க. பண நோய், பணம் வாங்கின பணத்துக்கு வந்த நோய் அது. அது வந்து என்ன பண்ணணும்னா இது எப்படி கற்பனையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து வானதி சீனிவாசன் வந்து நிதியமைச்சராக பதவி ஏற்கிற மாதிரி, முருகன் வந்து இதாக எடுக்கிற மாதிரி, அதான் ஹெல்த் மினிஸ்டராக பதவி ஏற்கிற மாதிரிலாம் ஓடும். அதுக்கப்புறம் யார் யார் இப்போ விளம்பரம் கொடுத்தாங்களோ அவங்கள பூரா ஒரு கற்பனையில் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து நிறுத்தி அப்படியே ஓட்டி கொண்டு வந்துடுவாங்க.
அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் சேர போறாங்கன்னு டைம் சொல்லி யாரும் சேராம போயிட்டாரு. இவர் என்னமும் போட்டுக்கிட்டு இருக்காரு, 8 முக்கிய புள்ளிகள் பாஜக இணைய போறாங்க அப்படின்னு.
பாண்டே தூண்டி விட்டதில் தாங்க எல்லாமே சிக்கியிருக்காங்க. விலை விசாரித்ததே பாண்டேட்ட தான் தூண்டி விட்டுருக்காங்க. நீ அண்ணாமலைகிட்ட கேளுங்க எவ்வளோ தருவீங்க அப்படின்னு. எம்எல்ஏவாக இருந்தால் எவ்வளோ தருவீங்க, முன்னாள் எம்பினா எவ்வளவு? அவன் போன பாண்டே சொல்லிப்பார், முன்னாள் எம்பினா 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இல்லை, போன 5 வருஷத்தில் இருந்தவங்க ஜெயலலிதா பீரியடில் இருந்தால் என்ன ரேட்டு, எம்ஜிஆர் பீரியடில் இருந்த முன்னாள் எம்பிக்கு என்ன ரேட்டு, அதுக்கு முன்னாடி அண்ணா காலம் முடிஞ்சு கலைஞர் காலத்தில் வந்து இருந்த காங்கிரஸில் இருந்தவங்கன்னா என்ன ரேட்டு, இப்படி எல்லாம் ஒரு ரேட்டு டேலி போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் 10,000 தாங்க தர முடியும். இந்த இதில் பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் எடுப்பாங்க. ஏங்க இது உடைக்க தாங்க போட முடியும், இதை போய் ஏங்க 40,000 ரூபாய்க்கு வாங்க, 40,000 ரூபாய்க்கு வாங்கி 10 வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்கல்ல, இது ஒன்று மோட்ரு போச்சு, இது போச்சு, இது உடைக்க போட முடியும், 1000 ரூபாய்க்கு தரீங்களான்னு கேட்பாங்க.
வயித்தெரிச்சல் என்னடான்னா யூஸ் பண்ணிட்டோம் சார், ரைட்டு.
இந்த புடவை ஜரிகை எடுக்கிறதுக்கு பட்டு
நான் ஜருகை எடுக்கிற ஒரு கும்பல் சனி ஞாயிறில் கொலா கட்டிக்கிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. முழு பணமும் வழங்கப்படும், உடனடியாக பணம் வழங்கப்படும்னா அப்புறம்னா கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சாடா காசு கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ஜருகைக்கு வந்து உங்களுக்கு முழு காசு கிடைக்கும்னு வாங்கி பாருங்க. அந்த மாதிரி தான் இவங்க இந்த 15 பேர் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போனது. ஜருகையை விற்கிற மாதிரி தான். வீட்டில் பழைய பட்டு சேலையை இருந்தால் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம், ஜருகையை மட்டும் எடுத்து வித்துடலாம். சில பேர் இந்த பழைய செல்ஃபோன் வாங்குவாங்க. எதுக்குன்னா அதில் தங்கம் இருக்குன்னு வாங்க ரிசீவரில். அதை உடச்சி கிடச்சா ஏதோ ஒரு தேரும் பித்தாளை இருக்குது அப்படி இப்படின்னு சிம் கார்டில் தங்கம் இருக்குன்னு வாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப் சிம் கார்டை கூட உடச்சி உருக்குவாங்க. உருக்கி அதில் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்கடையில் தங்கம் எடுத்துகிற கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாக்கடையில் தான் கடை தோன்றது இல்லை.
தோண்ட விட்ட.
இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நகைக்கடை, எல்லா நகைக்கடை ஏரியா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சாமேடு அந்த இது நகைக்கடை பஜார் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓடுற சாக்கடை இருக்குல்ல, அங்கே கழுவி ஊற்றுற தண்ணியெல்லாம் ஒருத்தர் உட்காந்து சட்டியில் அப்படியே சரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த கழுவி ஊற்றுறதுல ஏதாவது தங்கம் சாக்கடைக்குள்ளே வந்துடும். அதை உருகி வரைக்கும் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாரிச்சிடுவாங்க. ஏதோ தெரியுது குண்டுமணி தங்கம் வெள்ளி தேறிச்சுன்னா அப்படியே அலசி கொண்டு போய் ஒரு கடையில் கொடுத்தாங்கன்னா என்னப்பா ஒரு கிராம் 5500 ரூபா, அரை கிராமு 10 மில்லி 20 மில்லி இதெல்லாம் கிடைக்கும் வேஸ்ட்டு. அது 1000 ரூபா ஆச்சுல்ல, 2000 ரூபா ஆச்சுல்ல. அந்த மாதிரி வந்து கோவையில் அதே மாதிரி தான். அந்த அந்த சலவன் வீதி, அந்த வீதி, இந்த வீதி நிறையா இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நகைப்பற்றை இருக்கிற ஏரியாவில் உள்ள சாக்கடையில் பூரா 4 பேர் உட்காந்துருப்பான். சரிச்சு சரிச்சு எடுத்து அதை கொண்டு போய் 1000 ரூபா. அந்த மாதிரி பழைய பித்தாளை எரிஞ்ச இப்போ எலுமிச்சம்பழன்ற பேரிச்சம்பழன்ற மாதிரி கொண்டு இவங்க வந்து அங்கே டெல்லியில் சேர்த்து விட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் சேருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ அதிமுக காரங்க ரொம்ப நொந்து போயிருப்பாங்க போல இருக்கு. அந்த ஆங்கருக்கு ஃபோன் பண்ணி இந்த சேனலுங்களா அவர் தானேன்னு கேட்டுட்டு, இந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் பாஜக எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி நாங்கள் கூட்டணி வைப்போம்னு அதிமுக காரங்க கேள்வி கேட்ட
அந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காங்க. மனம் எப்படி நொந்து போயிருக்கும் பாருங்க. எப்படி போன டைம் வரைக்கும் இவர் அந்த பச்சைமுத்து வேந்தர்னு வயல பாரிவேந்தர் பச்சைமுத்து அவர் போன டைம் பூரா டிஎம்கே ஜெயிக்கும்னு சொல்லிட்டு டிஎம்கேல சீட்டை வாங்கி நின்றுட்டு இந்த டைம் பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லி அவங்களே சொல்ல வச்சா, இப்போ அங்கே வேலை பார்க்குற சேனலில் இருக்க தன்மானம் மிக்கவர்கள் வந்து வேலையை விட்டும் போக முடியல, வருமானம் போயிடும், சம்பளம் போயிடும், இருக்கவும் முடியல போகவும் முடியல நிலமையில இருந்திருக்காங்க.
பாரிவேந்தர்
ஸோ அதுதான் நடந்திருக்காங்க. அதிமுகவினரே கொந்தளிச்சிருக்காங்கன்னா பாருங்கள். அதிமுக தொண்டர்களை பொறுத்த நல்லவங்க. அதிமுக கட்சியில் இருக்கிறவங்க தொண்டர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்கள். அவர்களுக்கு வந்து என்னென்னா கரண்ட் அரசியல் தெரியாது, எதுலையா கையெழுத்தை போட்டுருவாங்க. அதுதான் பயம். நீங்கள் வந்து குழந்தை நல்ல குழந்தை தாங்க, அது கையில் கண்ணாடி ஜாடியை கொடுக்க முடியாதுல்ல.
ரொம்ப வெகுளி எந்த லெவலுக்குன்னா, காஷ்மீர் பிரச்சனைக்கு போய் இந்த சட்ட நாடாளுமன்றத்தில் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்னு பாட்டு பாடுன்ற
பாடுற அளவுக்கு ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் உச்ச உயர்நீதிமன்றத்தில் அவரே இந்த அளவுக்கு கேனத்தனமாக இருக்காருங்கும் போது இவர்கள் நம்பி எப்படி ஓட்டு போடுறதுன்றது தான் பிரச்சனை. அவர்களுக்கு ஓட்டு போடுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சின்ன பிள்ளை கையில் எப்படி கத்தியை கொடுக்குறது அப்படின்றது பாட்டு அதையே கிழிச்சிக்கிறோமே.
நீங்கள் அதிமுக நல்லவர்கள் தான். நம்ம வந்து அதிமுக விமர்சனம் பண்ணுறோம் போகிறோம் வரோன்றதை பற்றி என்னென்னா, நல்லவர்கள் தான். இவர்களை நம்பி எப்படி கத்தியை கையில் கொடுக்க முடியும்? சண்டை போடுற கத்தியை கொடுத்தா கூட இருக்கணும் வெட்டி, கூட இருக்க எம்பியை குத்தி விடுவாங்கல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயந்தான். அவர்களே கொந்தளிச்சு போய் அந்த டிவி சேனல் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மனம் புண்பட்டிருக்கும் பாருங்க.
ஏன்னா இப்போ மாபெரும் பொதுக்கூட்டம் வெற்றின்னு அந்த காலிச்சாறு கூட்டத்துக்கு வேற ஏதோ பழைய கூட்டத்தை எடுத்து போட்டு அதுக்கு நன்றி தெரிவித்து எல்லா சேனலும் ஆடு, அதை வந்து எல்லா சேனலும் வாங்கி வேற போடுறாங்க.
காசு கொடுத்தா எதை வேணாலும் வாங்கி போடுவாங்க. காசு கொடுத்தா எதை வேணாலும் விளம்பரமாக போடுவாங்க.
ஏன்னா லைவ் போடும்போது ஸ்டேஜை தவிர எங்கேயும் காட்டல, ஏன்னா கூட்டம் இல்லை.
ஆமாம், அந்த ஒரு கேமரா சோர்ஸை மட்டும் அப்படியே ஏற்றி விட்டுருப்பாங்க. நம்மளாம் கற்பனை பண்ணிக்க வேண்டியதான். 10,000 பேர் உட்காந்துருக்காங்க, 20,000 பேர் உட்காந்துருக்காங்க. அது கூட நேற்று ஒரு புள்ள பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழக்கறிஞர் தான் அது, திராவிட கழகத்தை சேர்ந்த கட்டையை கொடுத்து பேசிகிட்டு இருந்தாப்புல. நான் இந்த இதிலெல்லாம் கிளாஸ் எடுக்கிறப்ப, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறப்ப வெறும் சவத்தில் பார்த்து புரிஞ்சுதா கூட்டத்தை பார்த்து கேட்பாங்க.
யூடியூப்ல கிளாஸ் எடுக்கும்போது
யூடியூப்பில் கிளாஸ் எடுக்கும்போது அந்த மாதிரி தான் அண்ணாமலை பண்ணியிருக்காருன்னு கூட பல தகவல்கள் பரவிட்டுருக்கு. ஸோ அவர்களுடைய உலகமே தனி. அண்ணாமலையோட உலகம் தனி, சங்கிகளோட உலகமே ஒரு தனி உலகம். அந்த உலகத்துக்குள்ளே வேறு மாதிரியா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த உலகத்துக்குள்ளே வேறு யாரும் உள்ளே போக முடியாது. அந்த உலகத்தில் இருக்க இந்த வேற்று உலகத்துக்கு வரவும் மாட்டான்.
நிறைய இல்லை சார். இப்போ இந்த மாதிரி பல சர்வேக்கள், ஏன்னா 5 மாநில தேர்தலில் கர்நாடகத்தில் எல்லாத்துலேயும் என்னென்னமோ சொன்னாங்க. சொன்னவங்க யார்ட்டையும் ஏன் நடக்கலன்னு யாரும் கேட்கலங்கிற தைரியத்தில் தான் ஞாபகம் வச்சுக்க முடியாது.
கேட்க முடியாதுல்ல, எப்படி கேட்பீங்க? ஞாபகம் வச்சுக்க முடியாது. எங்கே போய் கேட்பீங்க? இப்போ பாண்டே போடுற சர்வே போய் பாண்டே எங்கே நீங்கள் போய் பார்ப்பீங்க? பார்த்து எப்படி கேட்பீங்க? உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா?
சேனலில் கமெண்ட் மட்டும்தான் போட முடியும்.
கமெண்ட்டு தான் போட முடியும். நாங்கள் தேடி போய் போய் பார்த்தீங்கன்னா பாண்டே இல்லைங்க, வெளியூர் போயிருக்காரு, அங்கே போயிருக்காரு, இங்கே போயிருக்காரு, ஆப்கானிஸ்தான் போயிருக்காரு, ராஜஸ்தான் போயிருக்காருன்னு வாங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் பார்ப்பீங்க? ஆனால் கட்சி ஆஃபீஸில் பிடிச்சிடலாம். நைட்டு 11 மணிக்கு மேலே போனால் பிஜேபி ஆஃபீஸில் பிடிச்சிடலாம். வாசல்லே உட்காந்துருந்தீங்கன்னு வைங்க, 11 மணிக்கு மேலே கப்புன்னு பிடிச்சிடலாம். இல்லை அதிகாலை 4:30 மணி வாக்கிங் போகிற டைமில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் போனீங்கன்னா பாண்டையை வந்து அங்கே பிஜேபி ஆஃபீஸ் பக்கத்தில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிரம்ம முகூர்த்தம்.
வீட்டில் கூட பிடிக்க முடியாது. நான் வீட்டில் இருக்க மாட்டாப்புல, பூரா வெளியில் சுற்றிட்டு இருக்கிறதுனால. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போனீங்கன்னா சில இடங்கள் இருக்குது. பிஜேபி ஆஃபீஸில் சில தலைவர்களுடைய வீடுகள் இருக்குது. அந்த இடத்துல நின்று அப்படியே பேசிட்டு அப்படியே வந்துடுவாங்க.
மக்கள் இது பெரும்பாலும் நம்புறதில்லை.
மக்கள் நம்பவே எப்படிங்க நம்புவா மக்கள்? பிஜேபிக்கு 40, அதாவது சர்வேல 43% பிஜேபிக்கு ஆதரவா, 36% ஜிக்கு ஆதரவா. ஆனால் வாக்களிப்பவர்கள் 17% தானா பிஜேபிக்கு. அப்போ என்ன பிடிச்சி பண்ணால் இது பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் வந்து நயன்தாரா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரைட்டு. இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கல்யாணம் ஆகாத நிலையில் நயன்தாரா எனக்கு பிடிக்கும், நயன்தாரா நடிப்பை பிடிக்கும், பிடித்தவர்கள் 45%, நயன்தாரா பிடித்தவர்கள் 40%. ஆனால் நயன்தாராவை கல்யாணம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் 17%. ஏன் அப்படி? உனக்கு தான் பிடிச்சிருக்கு, உனக்கும் கல்யாணம் ஆகலை, நீ நல்ல நிலையில் இருக்க, நயன்தாராவுக்கும் கல்யாணம் ஆகலை, அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணுறதுக்கு மட்டும் விரும்புறதுல ஒரு நாள் இருக்குல்ல, விரும்புறது மட்டும் பண்ணுற 44% அப்படின்ற மாதிரி தான் இது.
நடக்குதோ இல்லையோ விரும்புறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அவர் ஒரு டாப் ஃபிகர் இல்லையா, டாப் ஆக்ட்ரஸ், அதனால ஒரு உதாரணத்துக்கு தான் அவரை சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த திரிஷா இல்லை நயன்தாரான்னு ஒரு படம் கூட வந்துச்சுல்ல, அப்படி இருந்தால் கூட இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று இருக்கணும்ல, அதை தான் அவங்க வச்சுருக்காங்க. திரிஷா இல்லை நயன்தாரான்னு தான் அந்த சர்வேல வச்சுருக்காங்க. எப்படின்னா 47%, 44%, 43% பாஜகவை ஆதரிக்கிறார்கள். ஆனால் மோடி இல்லை, மோடி ஆதரவு 33 தான். அப்போ நாளைக்கு மோடியை தூக்கிட்டா கூட பாஜக தான் நாங்கள் சொன்னோம், 43 பேர் தான் ஆதரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதான் திரிஷா இல்லை நயன்தாரா படம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த படம் ஒரு பெரிய ஒரு தத்துவார்த்தமான ஒரு படம், அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான், அதுதான் அடிப்படை இந்த சர்வே எல்லாத்துக்குமே. இந்த உலகத்தில் பல விஷயங்களுக்கு அடிப்படை திரிஷா நயன்தாரா படம் தான். இது இல்லைன்னா அது நீ செத்துறாத, அதே மாதிரி இந்த தலைவன் இல்லைன்னா அந்த தலைவன், பிஜேபிக்கு நிறைய தலைவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த தலைவன் நீ போயிடாத, அதை நீ நேசி, அவரை தூக்கிட்டா அவரையும் நேசி அப்படின்றது அந்த திரிஷால நயன்தாராவையும் பிஜேபியும் நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம், ஒரு தத்துவமாக பார்த்துக்கலாம்.
பாப்போம் சார், சர்வேக்கள் அப்படிங்கிற பேர்ல பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பலரும் பல விதமா ஆரம்பிச்சு புதுசு புதுசா எலெக்ஷன் நெருங்க நெருங்க எல்லாரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரு வருமானம் தாங்க. நீ பிஜேபி வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் நல்ல நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்றதுல. இதை நீங்கள் சர்வே பண்ணுறவனே ஒரு 1000 பேர் தமிழ்நாட்டில் தெரியுமா உங்களுக்கு? 1000 பேர் இருப்பான், டிவி பண்ணி தருவான், ஏஜென்ட்டாக இருப்பான், ஆளை அனுப்பி பார்க்குறது, இது பண்ணுறது எல்லாம் கடைசியில் இப்போ சிம்பிள் ஆக்கிட்டாங்க. இல்லை காசையும் கொடுத்து மெயில் அனுப்புகிறோம், எடுத்து சாயந்தரமாக நீங்கள் அதை எப்படி இழுத்து பேசணுமோ பேசிடுங்க. அந்த ஒரு ரூபா ஸ்டாம்புக்கு 1 மணி நேரம் பேசுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் அறிக்கை இதுதான், 400 சீட்டு 320 வருவாங்க. இதை எப்படி எப்படி நீங்கள் பேசணுமோ, எந்தெந்த மாநிலத்தில் தூக்கி போட்டு பேசணுமோ நீங்கள் பேசிங்க அப்படின்றது தான் அவருடைய இது கணக்கு. அதன்படி சிறப்பாக போயிட்டு இருக்குங்க.
பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனுடைய உள்ளடி அரசியல், உள்ளடி வேலைகள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி வணக்கம்.